என் அன்பு குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வெளியே மிகப்பெரிய கூத்து ஒன்று நடந்தது. உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தவளை பற்றியும் அவள் விட்டு சென்ற சாபத்தை பற்றியும் உன்னிடத்தில் உன் பிரத்யங்கரா பேச வந்திருக்கின்றேன். அப்படி நமக்கு சாபம் விடும்படி யார் இருக்கிறார்கள்? நாம் யாருக்கு என்ன துரோகத்தை செய்தோம் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நீ யோசிப்பதும் நியாயம்தானே. ஏனென்றால் என் குழந்தை யாருக்கும் வாழ்க்கையில் எந்த துரோகத்தையும் செய்ததில்லை அல்லவா? தனக்கு நல்லது நடக்கவில்லை என்றாலும் மற்றவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பது என் பிள்ளையின் குணமல்லவா? இப்படிப்பட்ட பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டத்தையும் சோதனையையும் கொடுக்க ஒருவர் எண்ணும் பொழுது அதனை என்னவென்று நாம் சரியாக தெரியப்படுத்த வேண்டியது இந்த பிரத்யங்கராவினுடைய கடமை. உன் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரும் பொழுது அதனை என்னவென்று உனக்கு நான் சரியாக சொல்லிவிடத்தான் வேண்டும் அல்லவா? உடனிருக்கும் இந்த நேரங்களில் நீ என்னாலும் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. உனக்காக நான் வருகிறேன் என்பதனையும் உன்னை தேடி இந்த பிரத்யங்கரா எப்பொழுதும் நல்லதை செய்வேன் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? நடப்பது இனி உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கிடைக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை உள்ளபடி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது அதை நீ அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். ஆசைப்படுவது எல்லாமும் நமக்கு நடக்கிறது என்பதனையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ அறியாமல் இருக்கக்கூடாது. நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலுக்கு வெளியே நடந்தது என்ன? அங்கு நடந்த அந்த கூத்து யாரால் நடத்தப்பட்டது? இவள் எதற்கு உனக்கு சாபம் விட வேண்டும் என்பதனை எல்லாம் உன் பிரத்யங்கரா நான் நிச்சயமாகவே உனக்கு சொல்லிவிட நினைக்கின்றேன். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ தவியாய் தவித்தது எல்லாம் போதாதா? இனியும் எதையும் நினைத்து நீ கலங்காதே. எதையும் யோசித்து மனம் வருந்தாதே. உன்னோடு உன் அம்மா சொல்வது ஒவ்வொன்றும் உண்மை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் வெட்ட வெளிச்சமாக உனக்கு காண்பித்து கொடுத்துவிட நினைக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் வெளிச்சம் போட்டு உனக்கு காட்ட நினைக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே.
இந்த காலங்கள் உனக்கு எல்லா நேரங்களையும் தெளிவுபடுத்தி கொடுக்கும் அல்லவா? எல்லா விஷயங்களையும் என்னவென்று உனக்கு எடுத்து தரும் அல்லவா? இனிமேலும் எதை எதையும் யோசித்து நீ கலங்கிவிட ஒருபோதும் தேவையில்லை. ஆனால் நடந்து முடிந்தது சில மனிதர்கள் யார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு சாபம் விடுகின்ற அளவிற்கு என்ன நடந்து விட்டது என்பதனையும் நீ சிந்திக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை தரும் பொழுதும் பல சோதனைகளை உன்னிடமிருந்து எடுக்கும் பொழுதும் உன்னை சுற்றிலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை யோசித்து யோசித்து என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்காமல் உனக்கு இனி கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொண்டு வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் பிரத்யங்கரா உனக்காக நடத்துவதையெல்லாம் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ளாமல் எந்த நிலையிலும் விட்டுவிடாதே. உடனிருப்பது போல எல்லாமும் உனக்கு நல்லதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்மோடு இருந்து நமக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுப்பது யார்? இந்த வாழ்க்கையில் மேலும் பல கஷ்டங்களில் நம்மை சிக்க வைப்பது யார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தது வயதான பெண் ஒருத்தி. இந்த வயதானவள் உனக்கு தெரியாதவள் அல்ல. இவள் ஒன்றும் நீ அறியாதவள் அல்ல. உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சொந்தம், அதாவது உன் தந்தை வழியில் உடன் பிறந்த ஒருவரினுடைய மனைவி. இந்த பெண் ஒன்று உயிரோடு இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். உயிரோடு இருக்கிறாள் என்றால் அவளே வந்துதான் இந்த சாபத்தை விட்டு சென்றிருக்கிறாள் என்று அர்த்தம். உயிரோடு இல்லை என்றால் ஆத்மாவாக வந்து இவள் சாபத்தை விட்டு சென்றிருக்கிறாள் என்று அர்த்தம். அம்மா சொல்வது உனக்கு புரிந்ததல்லவா? எதனால் உனக்கு இத்தனை விளக்கத்தை நான் சொல்கிறேன் தெரியுமா? ஒருவேளை இவள் உயிரோடு இல்லாத பொழுது நீ என்ன நினைப்பாய்? நம் தாயானவள் நம்மிடம் பொய் சொல்கிறாள், இவர்கள்தான் இப்பொழுது உயிரோடு இல்லையே, அப்படி இருக்கும் பொழுது அம்மா எப்படி சொல்ல முடியும் இவர்கள் நமக்கு சாபம் விடுகிறார்கள் என்று நீ நினைக்கலாம். அதனால்தான் நான் உனக்கு இதையெல்லாமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உடன் வரும் இந்த நேரங்களில் உனக்காக இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்லித்தரும் ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் நீ இந்த வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு வர வேண்டும். என் தங்கமே, இவர்கள் சாபம் விட்டதனால் உனக்கு ஏதேனும் கஷ்டம் வந்திருக்குமோ என்று நினைத்து நீ பதறாதே.
இவர்கள் விட்ட சாபம் உன்னை ஒன்றும் செய்யப்போவது கிடையாது என்பதுதான் உண்மை. இவர்கள் விட்ட சாபத்தினால் உனக்கு எந்த சோதனைகளும் வரப்போவதில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இதர் எல்லாவற்றிலும் ஒரு பாடத்தை நீ சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றிலும் உனக்கு கிடைத்த சில விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக சில விஷயங்கள் நடக்கும் பொழுது இவர்கள் பொறாமைப்படுகின்றார்கள். அவர்கள் வீட்டில் இருக்கின்ற குழந்தைகளோடு உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் அவர்கள் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே எந்த நல்லதையும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள் பெற்றுவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனமாக எல்லாவற்றையும் யோசிக்கவும் செய்கிறார்கள். என்ன நடந்து விட்டது அப்படி? அவரவர் திறமையை பொறுத்து அவரவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள் என்பதுதானே உண்மை. ஆனால் இவர்கள் அந்த திறமையை நினைத்து எல்லாம் யோசிப்பது கிடையாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பது மட்டுமே இவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பிள்ளைக்காவது ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடந்து விட்டது என்றால் ஓடோடி வந்து உன் குடும்பமே விளங்காது என்று சாபம் விட்டு செல்கிறார்கள். ஓடோடி வந்து உன் குடும்பத்தில் எந்த நல்லதும் நடக்காது என்று சொல்லிவிட்டு செல்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் இவர்கள் சொல்லிவிட்டு செல்லக்கூடிய இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? உன் பிரத்யங்கரா உன்னோடு நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நல்லது நடக்கும் பொழுது அது நிச்சயமாக உனக்கு நடந்தே தீர வேண்டும். உனக்கான ஒவ்வொரு ஆனந்தத்தையும் உனக்கு கொடுத்தே தீர வேண்டும். ஆனால் அதே நேரம் உனக்கு பல வேதனைகளும் சோதனைகளும் தொடர்ச்சியாகவே நடக்கிறது என்றால், பல இன்னல்களும் துன்பங்களும் உனக்கு தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இதையெல்லாமும் என் பிள்ளை நினைத்து இனிமேலும் நீ கலங்க வேண்டாம். இனி எப்பொழுதும் உனக்கு நிச்சயமான அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு சரியாக கொடுக்கும் பொழுது இதையெல்லாமும் என் பிரத்யங்கரா நீ நிலையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
என் பிள்ளையே, பிரத்யங்கரா உனக்காக வரும்போது, உன்னை தொடரும் பொழுது நீ அத்தனையிலும் இருந்தும் உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொல்வது இவர்களை பற்றியதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் நின்று இவர்கள் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சூழ்ச்சிகளினால் உன்னை வீழ்த்த நினைத்து முடியாமல் போன காரியங்கள். இவர்கள் எப்பேற்பட்ட வேதனைகளை எல்லாம் உனக்கு கொடுக்க நினைத்தார்களோ அந்த வேதனைகள் எல்லாமும் நீ சாதனைகளாக மாற்றியதுதான் இன்று இவர்கள் படுகின்ற அத்தனை வேதனைகளுக்கும் காரணம். உன்னை சுற்றி வந்த பல நிலைகளையும் இவர்கள் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ளவில்லை. எந்த ஒரு விஷயமும் உன்னுடைய முயற்சியால் தான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. நீ எடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய நல்லதொரு எண்ணங்களால் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொள்ள இவர்கள் ஒருபொழுதும் தயாராக இருக்கவில்லை என்பது உண்மையல்லவா? இந்த நேரங்களில் இனி உனக்காக சொல்லக்கூடிய எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் நடத்தக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் அம்மா உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறேன் என்பதனை சற்று சிந்தித்து பார். பிரத்யங்கரா சொல்வது அப்பொழுது நிச்சயமாக உனக்கு புரியும். உன்னை தேடி வந்த ஆனந்தம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நிலைத்திருக்கச் செய்ய நான் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் நீயே தவிர்த்துவிடக்கூடாது. உனக்காக நான் கொடுக்கும் ஆச்சரியங்கள் எல்லாமுமே உன்னை நல்லபடியாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இவர்களினுடைய எண்ணத்தை உன்னுடைய வாழ்க்கையில் வேதனைகளாக மாற்ற இவர்கள் முயற்சி செய்யும் பொழுது அதற்கு ஒரு பொழுதும் நான் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன் என்பதனையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எந்த இடத்திலும் இதற்கான ஒத்துழைப்பை நான் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் எந்த சோதனைகளையும் நடத்த நான் அனுமதிக்க மாட்டேன் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி இருந்து இந்த மனிதர்கள் உனக்கு நடத்துகின்ற சோதனையின் பலனை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும் அல்லவா? பல வேதனைகளையும் சோதனைகளையும் கடந்து நீயே எல்லா முயற்சிகளிலும் முன்னெடுத்து சென்று உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தருணங்களில் இவர்கள் வேறு உனக்கு சாபம் விட்டு செல்கிறார்கள் என்று தானே வருத்தப்படுகிறாய். என் குழந்தையே, கலங்காதே.
நல்லவர்களின் சாபமே இங்கு பலிக்காத பொழுது இவர்களை போன்ற தீயவர்களின் சாபம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் நடத்தாது. உண்மையான அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் நிலைக்கும். நீ எப்படி மற்றவர்களுக்கு அன்பு கொடுக்கிறாயோ அதுபோல உனக்கும் உண்மையான அன்பு என்பது இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதொரு வாழ்க்கையும் நல்லதொரு வாய்ப்புகளும் உன்னை தொடரக்கூடிய இந்த காலத்தை என் பிள்ளை ஒரு பொழுதும் நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நான் வந்து தரக்கூடிய எல்லாமும் உனக்கு இது போன்ற மனிதர்களை அடையாளப்படுத்தி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இனி இவர்களோடு ஒரு பொழுதும் சகவாசம் வைத்து கொள்ளக்கூடாது என்பதனையும் உனக்கு சொல்லும் என்பதனை மறக்காதே. இவர்களோடு நாம் பழகுகின்ற இந்த காலங்கள் இனிமேல் உனக்கு ஏதேனும் வேதனைகளை கொடுக்கிறது என்றால் இதிலிருந்து நீ எல்லாவற்றையும் தவிர்த்து உனக்கு விரும்பியது போல இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ்ந்து காட்ட துணிய வேண்டும். என் தங்கமே, இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாமுமே நாம் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது. இவர்கள் நினைப்பது ஒவ்வொன்றையும் சட்டென்று நம்மால் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் மேலும் இவர்கள் பல சோதனைகளையும் வேதனைகளையும் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுதிலும் கூட என் பிள்ளை ஒரு பொழுதும் இவர்களுக்கு சாபம் கொடுத்ததும் கிடையாது. ஒரு பொழுதும் இவர்களுக்கு எந்த வகையிலும் கஷ்டங்கள் இருக்க வேண்டும் என்று என் குழந்தை நினைத்தது கிடையாது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு நல்லது நடக்க எப்பொழுதும் நான் உன்னை தேடி வரும் இந்த நேரம் அத்தனை ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தொடரும். இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையை விட்டு தானாக விலகிச் செல்வார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிலையை விட்டு இவர்கள் தனித்துச் செல்வார்கள் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு கொடுத்த ஒவ்வொன்றையும் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய் என்றால் இனிமேல் நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை நீ காணத்தான் போகிறாய். இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் இவர்களை அடையாளப்படுத்தி இருப்பது எதனால் தெரியுமா? நீ எந்த சூழ்நிலையிலுமே இந்த மனிதர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள், அப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று சொல்லி எதை பற்றியும் யோசித்து யோசித்து நீ வருந்தக்கூடாது என்பதற்காகத்தான். எதை பற்றியும் நினைத்து நினைத்து நீ கலங்கக்கூடாது என்பதற்காகத்தான். உறவுகளே நம்மை இதுபோன்று வீழ்த்த நினைத்தால் நாம் எங்கு செல்ல முடியும் என்று நீ நினைக்கலாம்.
சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லோரும் இது போன்று இருப்பதனால் தானே இந்த நிலைமை உனக்கு இப்படி இருக்கிறது. இல்லை என்றால் என் பிள்ளை என்றோ இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை நிச்சயமாக பெற்று கொண்டிருப்பாயல்லவா? நீ ஆசைப்படுகின்ற எல்லாவற்றையும் நிறைவாகவே நீ பெற்றிருப்பாயல்லவா? கொஞ்சம் நீ கஷ்டப்பட்ட நேரத்தில் உனக்கு இவர்கள் கை தூக்கி விட்டிருந்தார்களே ஆனால் இப்பொழுது உன்னுடைய நிலைமையை தலைகீழாக மாறியிருக்கும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாமும் உனக்கு கொடுத்திருக்கும். இதை நீ என்றும் என்றென்றும் தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எத்தனையோ விஷயங்களில் நீ கலங்கிய பொழுதெல்லாம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடந்து உன்னை வாழச் சொல்லும் இந்த நேரம். இனி அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எந்த கவலைகளும் தேவையில்லை என்பதனை புரிந்து கொள். பிரத்யங்கரா சொன்னது போல உன் தந்தை வழியில் உடன் பிறந்த ஒருவரினுடைய மனைவி இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, உன் வீட்டை தேடி வருவதும் அங்கு சாபம் கொடுத்து கொண்டிருப்பதும் தான் அவர்களின் வேலையாகவே, முழு நேர வேலையாகவே அவர்கள் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்காக என் பிள்ளை நீ இனிமேலும் வருந்தாதே. இவர்கள் இப்படி செய்கிறார்களே என்று சொல்லி இனிமேலும் நீ கலங்காதே. உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உன்னை எந்த நிலையிலும் இனி காயப்படுத்தாது உனக்கான நல்லதை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான ஒவ்வொரு தருணங்களையும் அதை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணரும் காலம் வந்துவிட்டது. இந்த பிரத்யங்கரா உனக்கு சொல்லித்தரும் இந்த பாடங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்காக இந்த மனிதர்களை எல்லாம் அடையாளப்படுத்தி இனி எந்த நிலையிலும் உனக்கு நல்லது நடத்துவதை அது உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். யாரும் அவ்வளவு எளிதில் மற்றவர்களினுடைய வாழ்க்கையை நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்க மாட்டார்கள். ஆனால் உன் வாசலுக்கு வருகின்ற இந்த பெண் மட்டும் சாபம் விட்டு செல்வது அவளினுடைய மோசமான குணத்தை தான் வெளிப்படுத்துகிறது என்பதனை மறந்து விடாதே. அவளினுடைய மோசமான எண்ணத்தை தான் அது வெளிக்காட்டுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா சொல்லித்தரும் இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதும் நல்வழிப்படுத்த நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். என்னாலும் உனக்கு நல்லது நடப்பதை நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமும் இனிமேல் இவர்களினுடைய தேவையற்ற சிந்தனைகளினால் வீழ்ந்து போகாது உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? உன் வாழ்க்கையிலும் இப்படி ஒரு பெண் இருக்கிறாள், இது போன்று உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து இது போன்ற காரியங்களை செய்கிறாள் என்பதனை உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய பொறுப்பு என்னுடையதல்லவா? அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் இத்தனை நேரமும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எதை பற்றியும் வருந்த வேண்டாம். நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நடக்கும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சரியாக என்னவென்று நீ தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறும் தருணம். அன்பாக உன் வாழ்க்கை உன்னிடத்திலேயே வந்து சேர வேண்டிய தருணம். இவர்கள் எல்லாம் உனக்கு ஒரு பொருட்டே கிடையாது என்பதுதான் உண்மை. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.